ஆனது விழுகிற பொழுது சிப்பியினுடைய வாயிலே விழுகின்ற மணித்துளி முத்தாக மாறும். அதே தாமரை இலை மேல போய் மழைத்துளி விழுந்தா பார்க்கறதுக்கு முத்து மாதிரி தூரத்திலிருந்து பார்க்கறதுக்கு வெள்ளை வெள்ளைன்னு தெரியும். காய்ந்த இரும்பின் மீது விழுந்தால் இருக்கிற இடம் தெரியாம மறைஞ்சு போகுது. அந்த மாதிரி ஆகிவிட்டாயே கர்ணா. சேரக்கூடாத இடத்திலே சேர்ந்து நட்பாக கொள்ளக்கூடாதவரை நட்பாக கொண்டு காய்ந்த இரும்பின் மீது விழுந்த மழைத்துளி போல் காணாமல் போய்விட்டாயே. நீ எப்படி விளங்க வேண்டியவன்? சிப்பிக்குள் விளங்கிய முத்து போல். சிப்பிக்குள் விழுந்த மழைத்துளியானது முத்தாக மாறுவது போல் மாற வேண்டிய நீ காய்ந்த இரும்பின் விழுந்து மீது விழுந்த மழைத்துளி போல் காணாமல் போய்விட்டாயே கர்ணா. இந்த பாரத போரை நடத்துவேன் என்று பூமாதேவிக்கு வாக்கு கொடுத்ததினாலே உன்னை போன்ற நல்லவன் மீது அம்பு போட்டு கொல்ல வேண்டும் என்று சொல்ல வேண்டிய நிர்பந்த நிலை எனக்கு வந்தது. கர்ணா கர்ணா என்று பகவானே கர்ணனை கட்டி அணைத்து அழுகிறான். அவர் மடி மேல அவனை கட்டி அணைச்சு அழுதார். யாருக்கு கிடைத்தது இந்த பாக்கியம்? தருமனுக்கு கிடைக்கல, பீமனுக்கு கிடைக்கல, அர்ஜுனுக்கு கிடைக்கல, நகுல சகாதேவர் யாருக்கு கிடைக்கல, கர்ணனுக்கு கிடைத்தது. பகவான் கர்ணனை கட்டி அணைத்து அழுகிறார். மார்பிலே படுக்க வைத்து கர்ணனை கட்டி அணைத்து, நல்லவனே உனக்கு இப்பேற்பட்ட துன்ப நிலையா என்று அழுதே பகவான். பகவானாக விளங்கக்கூடிய நாராயணன் கோவிந்தன், எம்பெருமானாக விளங்கக்கூடிய நாராயணன் கண்ண எம்பெருமானானவர் இப்படி அழுகின்றே பொழுது அழுத எம்பெருமானாக விளங்கக்கூடிய நாராயணன் அப்படியே அவனை கட்டி அணைத்து அழுகின்ற எம்பெருமான் கோவிந்தன். இன்னும் எத்தனை பிறவி எடுத்தாலும் அவற்றிலே இல்லை என்று சொல்லாத இதயத்தை கொடுத்தே, செல்வத்தை கொடுத்தே, முடிவிலே முக்தியை கொடுத்தேன்னு வரம் கொடுத்தார். அவனிடத்துல அவர் வாங்கினது அவன் புண்ணியத்தை மட்டும்தான். புண்ணியத்தை மட்டும் வாங்கி மூன்று கொடுக்குறார். அற்புதமான செல்வத்தையும் கொடுத்தேன், கொடுக்கக்கூடிய உள்ளத்தையும் கொடுத்தேன், கடைசியில முக்தியும் கொடுத்தேன்னு பெருமாள் மூன்று கொடுத்து, கர்ணா என்னை நன்றாக பார், அர்ஜுனுடைய தேரிலே சாரதியாக விளங்கியது நானே, உன் மீது பானத்தை போடும்படி செய்ததும் நானே, குந்தி அனுப்பி வரத்தை வாங்க செய்ததும் நானே, எல்லாமே நானே, என்னை நன்றாக பார் கர்ணா என்று பகவானாக விளங்கக்கூடிய நாராயண கர்ணனுக்கு இன்றைய தினத்திலே கருடாழ்வார் தரிசனத்தை தருகிறார். போற்றியே கர்ணன் கண்டு களிப்பே.
போற்றியோ கண்ணன் கண்டு களிப்பே.
புனரி முன்று எழுந்த கார் முகிலை மாற்றிய வடிவம் பஞ்சாயுதமும் மயங்கும் கைத்தலங்களுமாகி ஊற்றழே கராவின் வாயின் நின்றே அழைத்த குஞ்சர முன்னன்றி தோன்றிய படியே தோன்றினான். முடிவும் தோற்றமும் இல்லாத பைந்துளவோ.
தோற்றிய கர்ணன் கண்ட கண்களை புணரி முண்டு எழுந்த கார்முகிலை மாற்றிய வடிவமும் பஞ்ச ஆயுதங்களும் பயங்குகை தலங்களும் ஆகி கூற்றுக்கராவின் குஞ்சரராசன் முன் தோற்றியபடியே தோற்றினான். தோற்றமும் முடிவும் இலா பைந்துளர முடியோ. பகவானாக விளங்கக்கூடிய நாராயண கண்ணையும் பெருமான் இன்றைய தினத்திலே எம்பெருமானாக விளங்கக்கூடிய நாராயண மிக சிறப்பாக கர்ணனுக்கு இந்திரத்தியன் என்ற ஒரு கந்தர்வன் அகத்தியரோட சாபத்தினாலே கஜேந்திரன் என்ற பெயரிலே யானையாக வந்து பிறந்திருந்தான். அந்த யானையானது போன பிறவியிலே தாமரை மலர்களை கொண்டு போய் பெருமாளுக்கு அர்ச்சித்த அதே ஞாபகத்திலே குளத்தில் இருக்கிற தாமரையை கொண்டு போய் பெருமாளுக்கு அர்ச்சனை பண்ணது. ஒரு முதலையானது அதனுடைய காலை பிடிக்கின்ற பொழுது அந்த யானையானது ஆதி மூலமே என்று துதிக்கையை தூக்கி நிறுத்தி பெருமாளை அழைக்கின்ற பொழுது எம்பெருமானாக விளங்கக்கூடிய நாராயணன் அவருடைய கரத்திலே இருக்கின்ற சுதர்சன சக்கரத்தை எடுத்து அந்த முதலையினுடைய கழுத்தை இருத்தி அந்த கஜேந்திரன் என்கின்ற யானைக்கு மோட்சத்தை கொடுத்தார். அப்படி மோட்சத்தை தருகின்ற பொழுது அந்த கஜேந்திரனுக்கு முன்னதாக கருடன் மீது எப்படி தரிசனம் வழங்கினாரோ அதே போல இன்றைய தினத்திலே கர்ணனுக்கு எவ்வளவோ பக்தர்கள் இந்த தரிசனத்தை காண வேண்டும் என்று தவமாய் தவம் இருக்கின்றார்கள். அவர்களுக்கெல்லாம் கிடைக்காத கருடாழ்வார் தரிசனத்தை மாற்றிய வடிவமும் பஞ்சே ஆயுதங்களும் வயங்கு கைத்தலங்களுமாகி கூற்றுழர் கராவின் குஞ்சர ராசனும் தோற்றியபடியே தோற்றினான். தோற்றமும் முடிவும் இல்லாத பைந்துளவே முடியோன். பகவான் கருடன் மீது அமர்ந்து கருடாழ்வார் தரிசனத்தை தருகின்றார். ஸ்ரீமதே ராதாரமண கோவிந்தா கோவிந்தா, ஆஞ்சநேய வரத கோவிந்தா கோவிந்தா, சர்வத்திர நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா
பெருமாள் வந்து கருடாழ்வார் தரிசனத்தை வழங்குகின்றார் கர்ணனுக்கு இன்றைய தினத்திலே. அந்த தரிசனத்தை கண்டுகொண்டே இருக்கிறான். அதே நிலையில் அவனுக்கு வாழ்த்து கொடுத்து விட்டு அங்கிருந்து அர்ஜுனன் இருக்கிற இடத்துக்கு செல்லுகிறார் பெருமாள். அப்படி அர்ஜுனன் இருக்கின்ற இடத்திற்கு செல்லுகின்ற நாராயணாக விளங்கக்கூடிய கோவிந்தன் அர்ஜுனிடத்திலே சென்று அஞ்சரிகம் என்கின்ற கணையை செலுத்துவாய் என்றவுடனே அஞ்சரிகம் என்கின்ற கணையை எடுத்து செலுத்துகின்றார். அந்த அஞ்சரிகம் என்கின்ற கணையானது வேகமா வந்து கர்ணன் மீது வந்து பாய்கிறது. பாய்கிற பொழுது ஆகாயவாணி சொல்லுகின்றார், முந்திய வீர் பொறு விசயம் தொடுத்த கோலா,
பொறும் விஜய தொடுத்த கோலோ குடிசாய்ந்து இன்று ஐவருக்கு முன்னோர் வீழ்ந்தார். அந்தி பருவதின் முன்னே ஆவி போம் என்று அதரீர் எடுத்துரைப்பேன் ஐயான குந்தி உனது உள்ளம் முருக கண்ணீர் சோர உடல் சரிய போர்க்கோலத்திற்கு போ போ என்று வந்து இருகை தலை புடைத்து தலை நாள் ஈந்த மகவின் மேல் வீழ்ந்து அழுதார் மன்னோ மன்னோ ஆ.
முந்தைய வீர்.